ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மங்கி பாத் நம்ம பார்க்கலாம், இல்ல கேட்கலாம்.
ம். கேட்கலாம்.
கேட்கலாம், பார்க்க முடியாது மங்கி பாத்தை, பட் கேட்க தான் முடியும். ஏன்னா மனதின் புரியாது.
கேட்டா புரியுமா?
பட் பிஜேபிக்காரங்க மொழிபெயர்த்து அதை வந்து ஒளிபரப்புவாங்க. அதற்கு பிறகுதான் ஓகே இதெல்லாம் பேசியிருக்காரா மனசை திறந்து அப்படின்னு நம்ம வந்து கேட்டுட்டு நம்ம நேர்கிட்ட சொல்லுவோம்.
ஆமா. ம்.
அதே மாதிரி நேத்த மனசை திறந்து வச்சு பிரதமர் மோடி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு.
ஓகே.
அதுல எல்லாரும் எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம், நமக்கு முன்னாடியே அதை பத்தி பேச மாட்டாருன்ட்டு நேத்து அதை பத்தி பேசவே இல்லை.
ம்.
ஆனா இவர் பிரான்ஸ் போனப்ப நூறு வயது பாட்டிமா சார்லட்டுங்கிற ஒருத்தவங்க மீட் பண்ணாங்களாம்.
ம்.
அந்த லேடி வந்து யோகா டீச்சராம். அவங்களுடைய ஹெல்த்துக்கு காரணம் என்னன்னா யோகா தான், அதனால நம்ம யோகாவை வந்து பின்பற்றணும் அப்படின்ட்டு யோகாக்கெல்லாம் அம்பாசிட்டரா மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இதெல்லாம் ஓகே, ஏன் பேச வேண்டிய விஷயத்த பேச மாட்டேங்கிறார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு டாஸ்க் ஒண்ணு வந்து கொடுத்துருக்காரு.
ம். ஓகே.
என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இங்க ரூட் எடுத்து போயிட்டு இருந்தாருன்னா டெல்லியில இருந்து அங்க ரூட் எடுத்திருக்காரு.
ம்.
என் மண் என் தேசம்ங்கிற தலைப்புல பிரதமர் மோடி.
ஓ! அவரும் என் மண் என் தேசமா?
ஆமா, அதுல வந்து ஒரு டாஸ்க் என்னன்னா அம்ருதா கலசம் ஒரு யாத்திரை போக போறாங்கன்னா அதுல நாடு முழுக்க ஏழாயிரத்தி இருநூறு அந்த ஒரு சின்ன பானையில் எடுத்துட்டு வரணுமா, அது கூட மரக்கன்றுகள் மண்கள்லாம் எடுத்துட்டு வந்து அந்த போர் நினைவு சின்னத்துக்கு பக்கத்துல எல்லாத்தையும் கொட்டிடணுமா.
ஓகே. ம். ம்.
அதை கொட்டினதுக்கு பிறகு மண்ணு செடிகள் எல்லாத்தையும் நம்ம பிரிச்சு எடுத்து இந்தியா முழுவதும் மரக்கன்றுகளை நடணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து அதுல செயல்படுத்த போறாராம்.
அது அங்கேயே ஏன் கொட்டணும்? டைரக்டாவே நட்டுறலாம்ல.
எல்லா இடங்களும் நட்டுறலாம், பட்டு சொல்லணும்ல, எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும்ல.
ஆ. ஓ! சரி, ஓகே. அந்த தமிழ்நாடு ரெஃபரன்ஸ் எடுத்து எப்பயும் பேசுவார்ல.
ம்
சரி, இந்த வாட்டி ராமநாதபுரத்துல இருந்து ஏதாவது பேசுவாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா கோவை சேர்ந்த ஒருத்தரை பத்தி பேசியிருக்காரு. அந்த வடவள்ளி பகுதியை சேர்ந்த ஓவியர் ஓவியர் சுரேஷ் ராகவன் அவரை பத்தி தான் பேசியிருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அந்த அழிந்து வர அஹ், தாவரங்கள் அப்புறம் அந்த உயிரினங்கள் பத்திலாம் அதெல்லாம் வரைஞ்சு அதை ஆவணப்படுத்திட்டு இருக்காரு.
ம்
ஸோ அதை பத்தி வந்து அவரோட முயற்சி ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லி அந்த சுற்றுச்சூழல் வந்து நம்ம பாதுகாக்கணும்னு அதோடையும் சேர்த்து அவரை பாராட்டி பேசியிருந்தாரு பிரதமர் மோடி.
பாருங்க, அழிந்து வரும் உயிரினங்களை ஒருத்தர் வரையறை பத்தி தெரிஞ்சிருக்கு மோடிக்கு.
ம்.
கோவையில் ஒருத்தர் இருக்காரு, ஒரு மனிதர் இருக்காருன்ட்டு.
ம்.
பட் நார்த் ஈஸ்ட் தெரியாம போயிடுச்சே.
ம். அங்க எவ்வளோ அழிவுகள் பேரழிவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் அதை பத்தி அவரு பேசல. ஆனா வந்து அவருக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க நாளைக்கு. வந்து பூனே வராரு இதுக்காக, அதை வாங்கிக்கிறதுக்காக.
ம்
பாலகங்காதர திலகரோட நினைவு தினம் நாளைக்கு. அதை ஒட்டி முன்னாடியே நம்ம ஷோல சொல்லியிருந்தோம் அந்த லோகமானிய திலகர் விருது கொடுக்குறாங்கன்னு. ஸோ அதுக்கு வந்து நாளைக்கு பூனே வராரு. அங்க என்ன பண்றாங்க, இந்த தேசியவாத காங்கிரஸ் இருக்காங்களே, அதாவது எதிர்கட்சி கூட்டணியில இருக்கிற சரத்பவாரோட அந்த தேசியவாத காங்கிரஸ், அவங்க வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க.
ம்
அவங்களும் சில சமூக அமைப்புகளும் சேர்ந்து கருப்பு கொடி போராட்டம், மோடி இங்க வர்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு. ஆனா அந்த லோகமானிய திலகர் விருது வழங்குற விழால சரத்பவார் கலந்துக்கிறாரு.
ஆனா இதை வச்சு அங்க கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேசியவாத காங்கிரஸ்ல இல்ல இல்ல அவர் வந்து நாங்க அந்த விருது வாங்க வரக்கூடாது அப்படின்லாம் எதிர்க்கல, பட் எல்லா இடத்துக்கும் போறாரு, மணிப்பூருக்கு போய் அங்க ஒரு மதிப்பளிச்சு போலையே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எதிர்ப்பை காட்டுறோங்கிற மாதிரி அவங்க விளக்கம் சொல்லியிருக்காங்க.
ம். இரட்டை நிலைப்பாடு, இரட்டை நிலைப்பாடு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த மாதிரி கேள்விப்பட்டதுல வெளியில வந்து கருப்பு கொடி, இதே உள்ள வந்தா வெள்ளை கொடி.
ஆ. ம். உள்ள
என்னங்க இது?
உள்ள தலைவரே உட்கார்ந்து இருப்பாரு
சரத்பவார் மேல எனக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது.
ஆகுது. ஆனா அவரு புறக்கணிப்பாரா? ஒருவேளை எதிர்கட்சி கூட்டணியில இருக்காருன்னா அதை புறக்கணிப்பாரா?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லப்பா.
ஆ, பாப்போம்.
என்னப்பா அவரு? ஆனா இந்தியா கூட்டணி தான் இன்னும் இருக்காரு.
ஆ.
ஆனா இந்தியா கூட்டணியை சேர்ந்த மொத்தம் இருபத்தாறு கட்சிகள், அதுல இருபத்தோரு எம்பிக்கள் மணிப்பூர் போயிருந்தாங்க.
ம். ம்.
அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த கனிமொழி, திருமாவளவன், அப்புறம் ரவிக்குமார் போன்றவங்களும் அந்த இருபத்தோரு எம்பிக்கள் அடக்கம் மணிப்பூர்ல போய் ரெண்டு நாட்கள் அந்த முகாம்களெல்லாம் போய் தங்கி பார்த்தாங்க.
ம்.
அதற்கு பிறகு கவர்னர் அனுசியா வந்து சந்திச்சு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க.
ம்.
எண்பத்தொன்பது நாட்களாயும் இன்னும் வன்முறைங்கிறது பல இடங்கள்ல நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
அமைதி நல்லிணக்கமும் திரும்பவே கிடையாது. இது மாநில அரசோட தோல்விதான், தயவு செஞ்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேச வந்தப்ப வழக்கம் போல இன்னைக்கு மக்களவை முடக்கப்பட்டிருக்கு.
ம். ஆமா, மாநி
எதுக்கு நாடாளுமன்றம் நடத்துறாங்கன்னே தெரியலப்பா.
ஆமா, மாநிலங்களவையும் முடங்கி இருக்கு. ஆனா மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இருக்கார்ல, அவர் வந்து மதியம் ரெண்டு மணிக்கே அந்த நூத்தி எழுபத்தாறாவது விதியின் கீழே நம்ம குறுகிய கால விவாதம் பண்ணலாம் மணிப்பூரை பத்தின்னு சொல்லி எதிர்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்தாரு.
ம்.
எதிர்கட்சிகள் என்ன சொன்னாங்கன்னா, இருநூத்தி அறுபத்தி ஏழாவது விதியின் கீழே முழுமையா மணிப்பூரை பத்தி தான் பேசணும், ஏன்னா மணிப்பூர் தான் இப்ப முதன்மை நம்ம நாட்டிலேயே, அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி பேசணும், பிரதமரும் அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்ல ரெண்டு தரப்புக்கும் அமளி ஏற்பட்டு மாநிலங்களவை மக்களவை வந்து அப்படியே முடங்கி இருக்குது.
ம்.
ஸோ தொடர்ச்சியாக ஒன்பது நாட்களுக்கு மேலே இதே நிலைமை தான்.
ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம், மகாராஷ்டிரா பற்றி பேசணும்ல, அங்கே ஒரு கொடூரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த மும்பை ஜெய்ப்பூர் எக்ஸ்பிரஸ்ல ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ்லேருந்து சேத்தன் சிங் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து கான்ஸ்டபிள், இவர் இவர் அது பாதுகாப்பு டியூட்டியில் இருந்திருக்காரு. இவரோட திலக் ராம் அப்படிங்கிற ஒரு அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டரும் அதில் இருந்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் ஏதோ ஏற்பட்டதா சொல்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு சேத்தன் சிங்னா, துப்பாக்கி எடுத்து அந்த திலக் ராமை வந்து சுட்டு கொன்னுட்டாரு. அந்த போகியில இருந்து அடுத்த போகிக்கு போய் அங்க ஒரு மூணு பயணிகளையுமே சுட்டு கொன்றிருக்காரு. இது வந்து அந்த பால்கே அப்படிங்கிற பால்கார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனை ஒட்டி வரும்போது தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அதிகாலை ஒரு ஐந்து மணி அளவுல நடந்திருக்கு. இதை இப்போ அவர் வந்து இதை சுட்டு முடிச்சுட்டு அங்கிருந்து குதிச்சு தப்பிச்சு போயிருக்காரு.
ம்.
இருந்தாலும் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த சேத்தன் சிங்கிறவரை.
ம்.
அவருக்கு சில காலம் முன்பு தான் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க குஜராத்ல இருந்து மும்பைக்கு. ஸோ அந்த கடுப்புல தான் ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்ததா சொல்றாங்க அந்த சப் இன்ஸ்பெக்டரோட. அந்த கோவத்துல தான் அவர் சுட்டுட்டாரு. அதனால கண்ணில் பட்டவங்கெல்லாம் சுட்டிருக்காரு. அப்படிதான் மூன்று பயணிகளும் வந்து உயிரிழந்திருக்காங்கிற தகவலை வந்து முதற்கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்திருக்கு.
ம்.
ஸோ ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணுங்கிறது அந்த பகுதி மக்கள் மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயின்ல பயணிச்ச எல்லாமே ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அவங்க கோரிக்கையா இருக்குது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல் நடந்தது. துணை ராணுவ வீரர்கள் இறந்து போனாங்க.
அப்ப அந்த மாநில கவர்னரா இருந்தவர் சத்யபால் மாலிக் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல. அவர் இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிரதமர் மோடி ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவார், என்ன பிரச்சனை வேணாலும் உருவாக்குவார், அதை நினைக்கிறப்பயே எனக்கு பயமா இருக்குப்பா அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்டா கொடுத்துருக்காரு.
ம்.
பிரதமர் மோடி கீழே, பிரதமர் மோடி கீழேன்னு சொல்ல முடியாது, அந்த கவர்மெண்ட்ல வேலை செஞ்ச ஒரு ஆளுநர் அவரே வந்து மோடிக்கு எதிராக தொடர்ந்து ஸ்டேட்மெண்டா கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அந்த கட் ம்.
இப்ப உச்சபட்சமா போய் தேர்தல் வெற்றிக்காக என்ன பிரச்சனை வேணாலும் மோடி உருவாக்குவாருங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆமா, சொல்லியிருக்காரு. அவரு பிஜேபியில இருந்தவர் தான்.
ம்
இப்பதான் கொஞ்சம் விலகி நிக்கிறாரு. முன்னாடியே அந்த புல்வாமா தாக்குதலையே வந்து அந்த நாற்பது வீரர்கள் உயிரிழந்ததையே பிஜேபி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க தேர்தல் அரசியலுக்குன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் இவர் தான் வச்சிருந்தாரு.
ம் ஆமா, கொஞ்சம் அச்சமா தான் இருக்கு.
இப்ப இப்படி சொல்லியிருக்காரு. ம். ம்.
இந்த மாதிரி நாடாளுமன்றத்துல பல தரவுகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுல சில தரவுகள் ரொம்ப அதிர்ச்சிகரமா தான் இருக்கு. முக்கியமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த மூன்று ஆண்டுகள்ல பதிமூணு லட்சத்தி பதிமூணாயிரம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் காணாம போயிருக்காங்களாம் இந்தியா முழுவதும்.
ம்.
அதுல வந்து பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கவங்க பத்து லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி நாப்பத்தெட்டு பேர். அதுல பதினெட்டு வயது கீழ்னு பாக்குறப்ப ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி நானூத்தி முப்பது பேர். மொத்தமா பதிமூணு லட்சத்தி பதிமூணாயிரம் பெண்கள் மற்றும் சிறுமிகள். இது வரைக்கும் உங்களை ட்ரேஸ் பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க.
ம்.
பதிமூணு லட்சம் பேர் காணாம போறது எவ்வளவு பெரிய விஷயம், அதுவும் பெண்களும் குழந்தைகளும்.
ஆமா.
அதுல அத் மூன்றே ஆண்டுகள்ல.
மூன்றே ஆண்டுகள்ல.
அதுக்கப்புறம் முதல்ல இடம் பாக்குறப்ப மத்திய பிரதேசம் தான். அங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூத்தி எண்பது பெண்கள் காணாம போயிருக்காங்க. முப்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு சிறுமிகள் வந்து அங்க காணாம போயிருக்காங்க.
ம்.
அடுத்து வந்து வெஸ்ட் பெங்கால் இருக்கு, மகாராஷ்டிரா இருக்கு, ஒடிசா வந்து இருக்கு. பட் நினைக்கவே ரொம்ப பதபதைப்பா இருக்கு. இப்ப இப்ப இந்த இந்த இந்தியாவில பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லையாங்கிற ஒரு கேள்விதான் எழுது இந்த தரவுகள் மூலமாக.
ஆமா. கண்டிப்பா எழுது. அந்த மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராலாம் பார்க்கும்போது பிஜேபி தான் ஆட்சியில இருக்காங்க. ஆனா அவங்க வந்து இந்த மணிப்பூர் விஷயத்தை பத்தி பேசும்போது ராஜஸ்தான், மேற்கு வங்கம்னு திசை திருப்பிட்டு இருக்காங்கல்ல. இதுல இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றமே இது தொடர்பா வந்து கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க.
ம்.
ஆஹ் ஒரு வழக்கு வந்தது. என்ன வழக்குனா, அந்த இரண்டு பெண்கள் குலை நடுங்கிற அந்த வீடியோ மணிப்பூர்ல வந்தது இல்ல, அந்த ரெண்டு பெண்களுமே மனு போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல, எங்களுக்கு நீதி வேணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி எங்க அடையாளம் வந்து காக்கப்படணும் அப்படிங்கிறதும் அவங்களோட கோரிக்கையா இருந்துச்சு. அந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து இன்னைக்கு விசாரிச்சாரு. எடுத்தோன்னா அவர் என்ன கேட்டாருன்னா, பெண்களுக்கு நாங்க ஒரு விஷயம் உத்தரவாதம் கொடுத்தாரு, கண்டிப்பா உங்களுக்கு நாங்க நீதி வழங்குவோம், உச்சநீதிமன்றம் வந்து உங்களுக்கு நீதி வழங்கும் அப்படிங்கிறத சொன்னாரு. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து அந்த ரெண்டு பெண்களும் அவ்வளவு கொடூரமா தாக்கப்படும் போது ஏன் வேடிக்கை பார்த்தீங்க அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்காரு. மே நாலு நடந்த சம்பவத்துக்கு பதினாலு நாள் டைம் எடுத்துக்கிட்டு ஒரு ஜீரோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன, ஏன் இவ்வளோ காலதாமதம்ங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
இதுல இடையீட்டு மனுவா வந்து ஒரு வழக்கறிஞர் ஒரு விஷயத்த போட்டிருந்தாரு.
அ மேற்கு வங்கத்துலயும் இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடக்குது, அதையும் நீங்க சேர்த்து விசாரிக்கணுங்கிற மாதிரி. இதுல வந்து பயங்கரமா கோவமாயிட்டாரு சந்திரசூட்டு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடு முழுவதும் வந்து பெண்களுக்கு எதிரா- எதிரான வன்முறை வந்து நடந்துட்டு இருக்கு, கண்டிப்பா அதை விசாரிக்கணும்.
ம்.
ஆனா வந்து மணிப்பூர்ல நடக்கிறது இதுவரை நிகழாத ஒரு விஷயம், ஒரு கொடூரம் தான் அங்க நக- நடந்திருக்கு. அதை விசாரிச்சுட்டு தான் மத்ததெல்லாம் பார்க்கணும் நாங்க.
ம்.
இது வந்து இன ரீதியான மோதல் வேற, இது அதனால வேற எதோடையும் கம்பேர் பண்ணாதீங்கிறத சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மத்திய அரசு மூன்று மாதம் வந்து அவகாசம் கேட்டிருக்கதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு ஏற்கனவே ரெண்டு மாசம் லேட்டு, மே நாலாம் தேதி நடந்த சம்பவம்.
ம்.
இதுல இன்னும் மூணு மாசம்னா மக்கள் மறந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
இல்ல ஆட்சியை கொஞ்சம் முடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க அவங்க. அடுத்த டைம் வந்துட்டோம்னா எல்லாமே கண்ட்ரோலுக்கு எடுத்துடலாம்ல.
ஆஹ் அடுத்து தேர்தல் வ- ம். ம்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அந்த நடைப்பயணத்தை துவங்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை மீட் பண்ணாரு.
ம். ம்.
மீட் பண்ணப்ப பெரிய ட்ரங்க் பெட்டி எடுத்துட்டு போயிருந்தாரு. ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ஊழல் பண்ணியிருக்கு டிஎம்கே, இது வந்து ஃபைல்ஸ் டூ, இதுல நிறைய ஃபைல்ஸ்லாம் நாங்கள் அடுக்கி வச்சிருக்கோம், இதை ஓப்பன் பண்ணி படிச்சு பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாயிண்ட்லாம் எடுத்து கொடுத்துட்டு போயிருந்தார் அண்ணாமலை.
ம். ஓகே.
எனக்கு என்ன சந்தேகம்னா, ஆளுநர் வந்து அவர்கிட்ட பல மாதங்களா இருக்கிற அந்த பதிமூணு மசோதாக்கள் ஃபைலே படிக்காம வச்சிருக்காரு.
ம்.
இது வந்து ஆளுநர் கொடுக்கப்பட்ட தண்டனை அல்லவா இருக்கு அண்ணாமலை?
ஆமா, இதெல்லாம் படிச்சு பார்க்கணும்ல அவரு. ஆனா வந்து அவரே எனக்கு வேலை இல்லைங்க, நான் சும்மா தான் இருக்கேங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. சரி இதை படிங்கன்னு சொல்லி கொடுத்திருக்காரு போல.
ஆமா,
ஆனா இவ்வளவு நாள் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பண்ணிட்டு இருந்தவரு ஆளுநர்கிட்ட பேப்பர் பிரசன்டேஷன் பண்ணியிருக்காரு பாருங்க.
மேபி அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஆமாப்பா, ஏதோ கோவப்படுறாருன்னு நினைக்கிறான்ப்பா ஆளுநர் ரவி மேல ஏதோ சம்திங் இருக்கு. ஏன்னா சொல்றப்ப அரசியல்லாம் பேசக்கூடாதுங்க அப்படின்லாம் கிளாஸ் வேற எடுத்தாப்புல இல்ல சில தினங்களுக்கு முன்னாடி.
ம். எடுத்தாரு. அ. ம். ஆனா அப்படியும் ம்.
இப்போ ஃப்ரீயா இருந்தா தானே நீங்க கிளாஸ் எடுப்பீங்க, இந்தா நான் கொடுக்குறேன் டாஸ்க்கு.
ஆனா அப்படியும் பே- பேசியிருக்காரு இப்ப ஆளுநர்.
ஆமா, நேத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுல ஆளுநர் வந்து கலந்துகிட்டாரு.
ம்.
அதுல பேசுறப்ப திராவிடம் பற்றிய பேச்சுதான் பிரிவினை வந்து உண்டாக்குது.
ம்ஹும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சென்னை மாகாணம் இருந்தப்ப தெலுங்கர்கள், கர்நாடகர்கள், எல்லா மலையாளர்கள் எல்லாரும் ஒன்னாதான் அங்க இருந்தாங்க.
ம்.
திராவிட திராவிடம் பத்திய பேச்சு தான் பிரிவினையை உண்டாக்குச்சுன்னு ஒரு பாலை தூக்கி போட்டிருக்காரு.
ஓகே.
உடனே எங்க டிஎம்கேல இருந்து இன்னைக்கு காலையில யாருப்பா திராவிடத்தை பத்தி பேசுனதுன்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு என்டர் ஆயிட்டாரு.
ஏ. ஆமா, தங்கம் தென்னரசு என்ட்ராயிருக்காரு.
எங்களுக்கு இதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, ஆளுநர் எதை பத்தி வேணாலும் வந்து பேசட்டும்.
உளறிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு இருக்காரு. ஆனா வந்து அவரு நன்றியும் சொல்லியிருக்காரு ஆளுநருக்கு.
ம்.
திராவிடம்ங்கிற அந்த வைரம் வந்து தமிழ் மக்கள் மனசுல மின்னிக்கிட்டே இருக்கிறதுக்கு வந்து ஆளுநர் ரவிக்கு தான் நாங்க நன்றி சொல்லணும், அடிக்கடி அதை பத்தி பேசிட்டு இருக்காருன்ட்டு இருக்காரு. அஹ் அப்புறம் அந்த ராஜ்பவனை வந்து ஒரு ச- தமிழ்நாடு அரசுக்கு எதிரான சதி திட்டம் தீட்டுற ஒரு இடமா தான் அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு.
ஆமா பேசியிருக்காரு. ஆனா அங்க அதெல்லாம் காதுல வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க டிஎம்கே காரங்க.
ஆ.
ஆனா திராவிடத்தை பத்தி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே மைக்க பிடிச்சிடுறது. இப்ப நாளைக்கு வரும் முரசொலியில வரும்.
ஆமா.
ஒரு பக்கத்துக்கு ஃபுல்லா எழுதுவாங்க, திட்டி குவிப்பாங்க.
ஆமா.
சரி, அது தண்ணி ட்ராக்கு.
ஆமா. ம்.
ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இருக்க முட்டல் மு-, முதல் போக்கு வந்து ஒரு வெப்சீரிஸ் மாதிரி எடுக்கலாம், அவ்வளோ லென்த்தா எபிசோடா போய்கிட்டு இருக்கு.
ஆ. போய்கிட்டு இருக்குது.
அண்ணாமலை தான் இப்போ லென்த்தா நடக்க ஆரம்பிச்சிருக்காருல்ல ராமேஸ்வரத்திலிருந்து.
ம். ம்.
பிரஸ் மீட் கொடுக்குறப்ப என்ன சொல்லியிருக்காரு, மீனவர்கள் எல்லாருமே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எந்த குறையும் இல்லாம இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அவரு
ஆமா. இப்ப நடக்கிற காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அவர் என்ன என்ன நினைச்சிட்டு சொன்னாருன்னு தெரியல. இப்ப பிஜேபி ஆட்சி காலம்னு சொல்றதுக்கு பதிலா காங்கிரஸ் ஆட்சி காலம் அப்படின்ட்டு இருக்காரு.
குழம்பிட்டாரு. என்னப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கே பாரதி ராஜா கட்சின்னு சொன்னவரு மாநில தலைவரா இருந்துட்டு.
பாரதி ராஜா கட்சி. ஆனா காங்கிரஸ்ங்கிற பேரை கரெக்டா சொல்லியிருக்காரு பாருங்க. அவருக்கு ஈஸியா இருக்கு போல அது சொல்றதுக்கு. ஆனா அவர் அந்த பாத யாத்திரை நடத்திட்டு இருக்காருல்ல, பல இடங்களையும் கூட்டமே இல்லை.
ஆமா. ம்.
அதனால கொந்தளிச்சிருக்காரு வேற நிர்வாகிகள்கிட்ட.
ம்.
சனிக்கிழமை சாயந்தரமே அந்த நாலு மணிக்கு ராமநாதபுரத்துல இருக்க முருகன் கோயில்கிட்ட இருந்து பாத யாத்திரை ஆரம்பிக்கிறதா இருந்தாங்க.
ம்.
நாலு மணிக்கு வருவார் அண்ணாமலைன்னு சொன்னாங்க. கூட்டம் வரல, அதனால தாமதமா தான் அன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
ஆனா நேத்து வந்து முதுகுளத்தூர்ல கூட்டம் அள்ளும் அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள் வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆளே இல்லையா, ரொம்ப ட்ரையா இருந்தோம்னா அவர் நிர்வாகிகள்கிட்ட வந்து கொந்தளிச்சிருக்காரு.
ம். ம்.
என்ன நான் என்ன ஏசி ரூம்ல தங்கி தங்கி ரெஸ்ட் எடுக்க வாங்கி வந்திருக்கேன், ஒரு நாலு கிலோமீட்டராவது நடக்கணும்ல, யாராவது ஆளை கூட்டியிருக்கணும்ல, நீங்க திரட்டி இருக்கணும்ல மக்களை, இப்படி எப்படி நான் நடக்கிறதுன்ட்டு.
ம். நாலு கிலோமீட்டருக்கு எப்படிங்க நாங்க ஆளை கூட்டுவோம்?
நாலு கிலோமீட்டருக்கே ஆள் கூட்டம் இல்லையங்கிறது அவரோட கேள்வி.
எப்பா நாலு கிலோமீட்டர்னா ரொம்ப டிஸ்டன்ஸுப்பா, ஏதோ ஐநூறு மீட்டர்னா கூட்டலாங்க.
இல்ல. ஓ, அந்த மாதிரி சொல்றீங்களா? அதுதான் வந்து ஏற்கனவே ஆ ஆ
ஏன் அண்ணாமலை மனநிலை எப்படி இருக்குன்னா, நம்ம நடப்போம் நாலு கிலோமீட்டருக்கும் இரு புறங்களிலும் மக்கள் நமக்கு பூத்துவோம் நடந்து போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு.
நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அது நடக்கல. அது வந்து இன்னொன்னு என்னன்னா, அந்த பஸ் வேற சொல்லிட்டு இருக்காங்கல்ல, பஸ்ல தான் பாத யாத்திரையே போக போறாரான்ட்டு.
ம். ம்.
இப்ப நாலு கிலோமீட்டராவது நடக்கலாம்னு நினைச்சா அதையும் விட மாட்டேங்கிறீங்களேங்கிற கோவத்துலதான் பேசியிருக்காரு.
ம்.
இன்னொரு அந்த பஸ்ல வந்து திருவள்ளுவரோட அந்த புகைப்படம் வந்து ஃபிளிப் பண்ணி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம காவி சாயம்லாம் பூசியிருந்தாங்கல்ல, இதுக்கு பயங்கர எதிர்ப்பு வந்தோடனே இப்ப அதை நீக்கிட்டாங்க பஸ்ல.
ம். நம்மளே சொன்னோம்ல அத.
ஆமா, நம்ம சொன்னோம், அதை நீக்கிட்டாங்க இப்ப.
ம்.
ஆனா வந்து கூட்டம் தான் கொஞ்சம் சேர்க்கறது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அது கஷ்டம் அப்பு.
இல்ல கூட்டணி கட்சிகள்லாம் அதுக்குதான் கூப்பிட்டு இருக்காரு, ஏடிஎம்கே வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லா கட்சியில இருந்து ஆள் அனுப்பி வைப்பாங்கன்னு.
ஏய், அதிமுகலாம் இங்க இப்ப அதிமுக வந்து இவங்க எடப்பாடி பழனிசாமி சார்பாக ஆர் பி உதயகுமார் பிறந்த நாள் ஃபங்க்ஷனோட தியாகம் பண்ணிக்கிட்டு அமித்ஷா போய் கலந்துக்கிட்டார் ஆர் பி உதயகுமார்.
அவர் எடப்ப ஆஹ் ம். அமித்ஷா வந்ததுனால போய் கலந்துக்கிட்டாரு.
ஆமா, இப்ப நீ ஜெயக்குமார் என்ன பேசியிருக்காருன்னா, அமித்ஷா பேசினப்ப என்ன சொன்னாரு, நாங்க வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா ஏழைகளுக்கான நலத்திட்டங்களை மீட்டுருவாக்கம் பண்றது அந்த பயணம்னு சொல்லியிருந்தாருல.
ம்.
இப்ப ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, அதெல்லாம் அதிமுக மட்டும்தான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட நலத்திட்டங்கள் கொண்டு வர முடியும், வேற எந்த கட்சியும் கொண்டு வர முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
கிட்டத்தட்ட பிஜேபி வேற தான் பேசியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அப்
அதே மாதிரி கே பி முனுசாமி எனக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல தேசிய கட்சிகள் ஆட்சியை பிடிக்கணும்னா, மேல சென்ட்ரல் ஆட்சியை பிடிக்கணும்னா இங்க திராவிட கட்சிகளோட உதவி தேவை, இவங்க உதவி இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி ரெண்டு பேருமே எப்பாரு என் தயவுலதான் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க, ஒழுங்கா இருந்துக்கோங்கிற ஸ்டேஜ்ல தான் பேசிக்கிட்டு இருக்காங்க மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்.
ம். ஆமா, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆனா அண்ணாமலை என்ன நினைச்சிட்டாரு, ஓகே அதிமுக தான் இருக்குல்ல, அதிமுக கட்சிக்காரங்களும் வருவாங்க அந்த கூட்டத்துக்கு, நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம் நினைச்சா என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்க மாவட்ட செயலாளர்கள் இங்க பாரு அடிச்சு கூட கூப்பிடுவாங்க, பணம் கொடுத்து கூப்பிடுவாங்க, போயிடக்கூடாது அந்த பாத யாத்திரைக்கிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டு இருக்கான்.
ஆ. ஆ. போயிடாதீங்க. இல்ல, அதுதான் எடப்பாடி எடப்பாடி என்ன நினைச்சிருப்பாரு, இவர் இமேஜை பூஸ்ட் பண்ண நம்ம ஆளுங்களை ஏன் அனுப்பணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான்.
ஏன் இமேஜே அங்க நான் பூஸ்ட் பண்ணிக்க முடியல,
இதுல உங்களுக்கு வேற ஆள் அனுப்பணுமாங்கிற ரேஞ்சில தான் இருக்காங்க. ஆனா வந்து முன்னாள் அமைச்சர்களை பத்தி சொன்னீங்கல்ல, முன்னாள் முதலமைச்சர், மூன்று முறை முன்னாள் முதலமைச்சரா இருந்த ஓபிஎஸ்
அத வேற சொல்லி சொல்லி ஏப்பா கஷ்டப்படுத்துற.
அவர்
அவர் ஷோ பாப்பாராம்ப்பா, கஷ்டப்படுவார்.
அப்படியா?
அப்புறம் இதை வேற இந்த பசங்க சொல்லி சொல்லி நம்மளை புண்படுத்துறாங்களே.
இல்ல அவர் இல்ல அவரே சொல்றது தானே, அதைத்தானே நம்மளும் சொல்றோம். அவர் வந்து நாளைக்கு அந்த திமுக அரசை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. எதுக்காக அப்படின்னா கொடநாடு வழக்க சீக்கிரம் விசாரிக்கணும் அப்படிங்கறத அவரோட கோரிக்கை.
ம்
இந்த இதுல வந்து டிடிவி தினகரனும் கலந்துக்கிறாரு. தேனியில நாளை காலையில ரெண்டு பேரும் ஒரே மேடையில இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு ஒரே மேடையில வந்து சந்திக்கிறாங்க. திமுக அரசுக்கு எதிராக போராட போறாங்க.
சரி, கூட்டம் கொடுமா அங்கேயாவது.
அங்கே கூட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஆனா வந்து பாத்தீங்களா, இவர் வந்து தேனியில நாளை காலையில ஓபிஎஸும் டிடிவியும் போராட்டம் நடத்துறாங்க.
ம்
இன்னைக்கு தேனியில நாங்க கூட்டம் போடுவோம்னு அதிமுக போய் கூட்டம் போட்டிருக்காங்க.
ஆமா, மூத்த அமைச்சர்கள் ஆகஸ்ட் இருபது வந்து அவங்க மாநாடு கூட்ட போறாங்கல்ல, அது போடுவோம்ப்பா.
அது மதுரையில தானே, அதுக்கு ஏன் தேனியில போடணும்?
இன்னைக்கு வந்து மது தேனியில போட்டுருவாங்க, தென்காசியில போட்டுருவாங்க, எல்லா ஆட்களை கூட்டிட்டு வரணுமா.
ஆ.
அதான் Edappadi வேற குடும்பம் குடும்பமாக வரணும்னு இருக்காருல்ல வீட்டு காட்டுறதுக்காக.
Okay, okay. ஆ. ம்ஹும். ஓகே.
அன்னைக்கு ஆகஸ்ட் இருபது அண்ணாமலை நீங்க நடைபயணம் போகாம இருக்கிறது நல்லது.
ஆ.
ஏன்னா அதிமுக வர்ற ஒரு நாலஞ்சு பேர் அன்னைக்கு வர மாட்டாங்க, ஆப்சன்ட் ஆயிடுவாங்க.
ஓ, அப்ப நாலஞ்சு பேர் வராங்களா அதிமுகல இருந்து? ஆ.
கூடப்பா வாப்பா ஃப்ரெண்ட்ஸ் வா கூடுவாங்கல்ல. தக்காளி விலை நேத்தெல்லாம் வந்து இருநூறு ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
ம். ம்.
இந்த ஜூலை ஒண்ணுல இருந்து முப்பத்தொன்னு வந்துருச்சு. இது வரைக்கும் நூறு ரூபாய் கீழே வரவே இல்லை தக்காளி. நூத்தி ஐம்பது நூத்தி நாற்பது அப்படி ரேஞ்சில் இருந்துச்சு.
ம்.
நேத்து சட்டுன்னு இருநூறு தாண்டி போயிருக்கு. நேற்று ஞாயிற்றுக்கிழமையில பல பேர் வீட்டுல கறி சோறுலாம் ஆக்குவாங்க, அதனால கண்ணா பின்னான்னு ரேட்டு போயிருக்கு.
இருநூறு ரூபாய்க்கு போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, எல்லா மளிகை பொருட்களுமே விலை ஏறிக்கிட்டே தான் போகுது.
ஆமா, ராக்கெட் விலையில போயிட்டு இருக்கு. பீன்ஸ் இருநூறு ரூபா, பூண்டு இருநூறு ரூபா, இஞ்சி இருநூத்தி ஐம்பது ரூபா, கேரட்டு தொண்ணூறு ரூபா, பீன்ஸ் வந்து அதுவுமே கிட்டத்தட்ட இருநூறு ரூபாங்கிறாங்க.
ஆ. ஆமா, எண்ணெய், பருப்பு எல்லா விலையும் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை பார்க்கும்போது பெரு பெரிய அளவுல ஏறி இருக்கு.
ராக்கெட்டு வேக வேகத்துல ஏறிக்கிட்டு இருக்கு.
ஆனா அந்த என் மண் என் மக்கள் அந்த பாத யாத்திரையில ஒரு பாட்டு போட்டாங்க, விலைவாசி குறைத்தவர் ந- நரேந்திர மோடி, வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தவர் நரேந்திர மோடின்ட்டு.
ம்
ஆனா அதெல்லாம் எங்க இருக்குன்னு தான் நம்ம தேடணும்னு நினைக்கிறேன்.
ஒரு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னாரு பிரதமர் மோடி.
ஆ.
எங்க இருக்கு ஏப்பா? இப்பதான் தக்காளி இருநூறு ரூபா தொடர்றப்ப எப்படி கூச்சமே இல்லாம விலை குறைத்தவர் நீங்க போடுறீங்கன்னு தெரியல.
பாட்டு முன்னாடி எழுதுனது ப்ரோ, பாட்டு கொஞ்சம் அவசரப்பட்டு முன்னாடி எழுதிட்டாங்க.
எழுதிட்டாங்கடா, இப்ப கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஒத்து போகல, இல்ல ஆஃப் பண்ண வேண்டியதானே.
ஆமா, அது எப்படி அவரு அந்த பாட்டு ரெடி பண்ணிட்டோம் போட்டுருவோம்.
அப்ப இன்னொரு பழைய படம் தானே ஞாபகம் வருது, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
ம்.
ஒரு மானம் இல்லை ஒரு ஈனம் இல்லை, எப்போதும் வால் பிடிப்பாரா ஞாபகம் வருது எனக்கு.
நீங்க சொல்ல ஆனா இந்த பாட்டு நீங்க சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு ஒருத்தர் ஞாபகம் வந்தாரு. சரி, சில பேருக்கு ஆடியன்ஸ் கூட அந்த அவர் மூஞ்சி ஞாபகம் வந்திருக்கலாம்.
ஆமா, அதே மாதிரி இன்னைக்கு என்எல்சி அந்த வழக்கு விசாரணை ரொம்ப காரசாரமா போய்கிட்டு இருக்கு.
ஓகே. ஆ. ம்.
நீதிபதி சரா மாதிரியாக என்எல்சி நிறுவனத்தை எதிர்த்து வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அஹ் சரி, நீ எடுத்த லேண்டில் எவ்வளவு சதவீதம் லேண்டு விவசாய லேண்டா எதுவுமே இல்லைன்னு இருக்காங்கப்பா என்எல்சி தரப்புல இருந்து.
அப்போ அங்க வந்து
ஒண்ணுமே இல்லைன்னு அப்ப அந்த புகைப்படங்கள் எல்லாமே பத்திரிகை இருந்ததெல்லாம் பொய்யான்னு கேட்டோடனே அது ஒரு பர்சன்ட் தாங்க இருக்காங்க என்எல்சி.
ம்.
எல்லாரும் கண்ணுல பாக்குறதையே இப்படி மாத்தி பேசுறாங்கப்பா மத்திய அரசு நிறுவனம்.
ம்.
நீதிபதி என்ன விடுற மாதிரி இல்ல, அடி லெஃப்ட் ரைட் வந்து வாங்கிட்டு இருக்காரு.
டீல் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ஐநூத்தி ஐம்பது நாட்களை கடந்து அந்த உக்ரைனும் ரஷ்யாவும் போர் தொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
உக்ரைனுக்கு ஆயுதங்கள் சப்ளை பண்றது எல்லாமே அமெரிக்கா தான். நேத்து வந்து உக்ரைன்ல இருந்து மாஸ்கோ, ரஷ்யாவுடைய தலைநகரம், அங்க மூன்று ட்ரோன்கள் வந்து பறந்துருக்கு.
ம்.
ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு மாஸ்கோ, எத்தனை உக்ரைனுக்கும் மாஸ்கோக்கும்.
ம், ம்.
அதுல வந்து ஒரு ட்ரோன் வந்து அந்த வர்த்தக கட்டிடத்து மேல இடிஞ்சிருக்கு. ஆனா மூணு ட்ரோனை சுட்டி வீ-, சுட்டு வீழ்த்திட்டதாக ரஷ்ய ராணுவம் வந்து சொல்றாங்க. ஆனா ஒரு ட்ரோன் வந்து வர்த்தக கட்டடத்தை டேமேஜ் பண்ணனால இப்ப அங்க இன்னும் கொஞ்சம் போர் பதற்றம் ரொம்ப அதிகமா இருக்கு. இதனால மாஸ்கோ அந்த விமான நிலையத்தையே மூடி வச்சிருக்காங்க.
ம். மூடியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி வேற இது வந்து ரஷ்யாவுக்கு எதிரான போரா வந்து திரும்பிருச்சு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் சீரியஸா போகும் போல தெரியுது.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்தி வருகிறோம், முதல்வர் மு க ஸ்டாலின்.
அப்போ விருமன் சொன்னா பரவாயில்லையா?
ஓவர் திங்க் பண்ற ஓவர் திங்க் பண்றேன்னா ஏன் பண்றேன்
நீ ஒழுங்கா புடிச்ச வேலைக்கு போய் நிம்மதியா தூங்குனா நான் ஏன் ஓவர் திங்க் பண்ண போறேன் அப்படின்னு பிரெயின்.
அப்படின்னு சொல்லிட்டு மூளையே நம்ம கிட்ட பேசுதான். ஊரே ஃபகத் பாசில ஸ்டேட்டஸ் போட்டு கொண்டாடுது, நீ மட்டும் ஏன் வருத்தமா இருக்க?
நான் தான் சார் இந்த படத்தோட டைரக்டர் மாரி செல்வராஜ்.
ஆமாங்க, அந்த மாமன்னன் ஒரு படம் வந்தது, உதயநிதி ஸ்டாலின் நடிச்சது.
ம்.
அது இப்பதான் ஓடிடியில ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆனதும் போதும் அந்த ஃபகத் பாசில் கேரக்டர் மட்டும் எடுத்துட்டு பல ஜாதிக்காரங்க அதை எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
எல்
எதுக்காக அந்த படம் எடுக்கப்பட்டதுங்கிற பர்பஸே மாத்திட்டாங்க அந்த பசங்க.
ஆமா.
சோசியல் மீடியால ஃபுல்லா ஆயிரம் வருஷம் இருக்கு இதுல.
ஆமா, அவ்வளோ ஜாதிகள்.
இதை பார்த்துட்டு சிரிக்காதான் அழுகுறதான்னு தெரியல. எல்லாரும் சமந்தான்னு சொல்ல எடுக்கப்பட்ட ஒரு படம். ஒரு சிலர் வந்து தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
யார் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வேற நடந்துட்டு இருக்கு.
நீ குடியை நிப்பாட்டி இருபத்தோரு வருஷம் ஆகுது, அப்பவே குடியின் தீமையை பற்றி சொல்லாம இப்ப ஏன் சொல்றியே ஏன்?
ஜெயிலர் படம் ஓடணும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு கொடுத்துடலாம்.
ம். ஓகே.
அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்தோடனே பயங்கர ஏதோ பண்ண போறாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து அமைதியா இருந்துட்டு இருந்தாரு. ஓகே, புயலுக்கு முன் அமைதி, இல்ல பாயறதுக்கு முன் புலி பதுங்கி இருக்க மாதிரி இருந்துகிட்டு இருக்காருன்னு பார்த்தா திருப்பி வெளியே வந்து திராவிடம்ங்கிறது பிரிவினை உருவாக்கும்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ம். திராவிடம். ம்.
திருப்பி சண்டை ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா.
அதனால மீண்டும் மீண்டுமா
ம். போர் அடிச்சிருச்சு மக்களுக்கே. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இதே பண்ணிட்டு இருக்கீங்களேங்கிற மாதிரி.
புதுசா சண்டை உருவாக்கணும்னா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல சண்டைன்னா அது அரசியல்ல மாதிரி பேசிக்கிறது இயல்பு தான், கருத்தியல் ரீதியா மோதிக்கிறது தான்.
சண்டை. கருத்தியல் ரீதியா. ஆ.
பட் ஒரே டாபிக் வச்சு தொங்கிட்டு இருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இல்லப்பா.
ஆ. ஆமா. சொன்னதே இவரும் சொல்லிட்டு இருக்காரு. இவங்களும் அதுக்கு பதிலடி குடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா
சரி, மீண்டும் மீண்டுமாங்கிற மாரி தானே இருக்குது.
அதான், அதனால கொடுத்துடலாம்.
ம். ஓகே. ம்.
பட் இன்னும் அதுல என்டர்டைன்மெண்ட் ஆரம்பிக்கல. அர்ஜுன் சம்பத் சொன்னா கூட மொத்த நாளே தேசிய மாடல் ஒழிக.
ம். ம். ஓ! அந்த பாத யாத்திரையில சொல்றீங்களா?
ஆனா எல்லாருமே ஆட்சிக்காரங்கப்பா. அர்ஜுன் சம்பத்
காங்கிரஸ் ஆட்சி வாழ்கன்றாரு. இவர் தேசிய மாடல் ஒழிகன்றாரு.
எதுக்காக இந்த யாத்திரை நடக்குது எனக்கு தெரியலையே.
தெரியல.
பிஜேபி எதிராக நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமா.
ஆமா. அப்படித்தானே இருக்குது பார்க்கும்போது.
அதுக்கு அமித்ஷா கூட்டிட்டு வந்தாங்க பத்தியா, அதான் ஸ்ட்ராட்டஜி.
ஆ. அமித்ஷாக்கே ஸ்ட்ராட்டஜி இது பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. ம்.
சரி, அதனால மீண்டும் மீண்டுமான்னு கொடுத்துடலாம்.
ம். ம்.
இன்னும் எதிர்பார்க்கிறோம் அண்ணாமலை அந்த நடைப்பயணத்துல இருந்து இன்னும் ஃபயரா வரல.
வாங்க, கிளம்பி வாங்க. ஓகே.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி.